வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் எலுமிச்சையில் இதை மறைத்து வைத்து இரவில் உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகில் வைத்தால் குலதெய்வத்தின் அருளும் வாராகி தேவியின் ஆசிர்வாதமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மிக எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது மட்டும் அல்லாது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் சொல்லப்படும். பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிகவும் மங்களகரமான நாள். அதுவும் குலதெய்வ வழிபாட்டுக்கு, இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான மங்களகரமான நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல நீங்க பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு சுத்தமான எலுமிச்சம்பழம் வாங்கிக்கணும். சைட்ல எங்கேயும் புள்ளி இருக்கக்கூடாது, அதை மாதிரி காயாவும் இருக்கக்கூடாது, நல்ல பழுத்த பழமா இருக்கணும். அதை போட்டு தரையில போட்டு தேய்க்கிறது, நகத்தை வச்சு கிள்ளி முகர்ந்து பாக்குறது, அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. நீங்க கடையில வாங்கிட்டு வந்தோடனே சுத்தமான தண்ணீர்ல கழுவிட்டு நான்காக கீறிக்கோங்க, வெட்டிடக்கூடாது. நான்கா ஓப்பன் மட்டும் பண்ணிட்டு அதுக்குள்ள ஃபுல்லா எள்ளு இருக்கு இல்லைங்களா, எள்ளு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல, அந்த கருப்பு எள் அல்லது சிகப்பு எள், இந்த ரெண்டுல எந்த எள்ளு உங்களுக்கு கிடைச்சாலும் அதுக்குள்ள போட்டு நல்லா அமுக்கி அதை ஒரு மஞ்சள் நூலால டைட்டா எலுமிச்சம்பழத்தை முடிஞ்ச அளவு கட்டிடுங்க. அதாவது அந்த எள்ளு வந்து வெளியில விழக்கூடாது. அதை மாதிரி கட்டி ஒரு கண்ணாடி கிண்ணத்துலயோ ஒரு கண்ணாடி டம்ளர்லயோ இல்ல சில்வர் டம்ளர்னாலும் போடலாம். கண்ணாடியா இருந்தாலும் சரி, சில்வரா இருந்தாலும் சரி, இல்ல பித்தளை பாத்திரம் இருந்தாலும் சரி, இல்ல தட்டுலனாலும் சரி, ஏதாவது ஒரு பாத்திரத்துல வச்சு உங்க வீட்டு நிலைவாசலுடைய இடது பக்கத்துல வச்சிடணும். நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேங்க, நான் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணியில கட்டி அதை உங்க வீட்டு நிலைவாசல்ல மேல தொங்க விட்டுருங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு தொங்க விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். ஓடும் நீர் இருந்துச்சுன்னா அங்க கொண்டு போய் போட்டுறணும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. குலதெய்வத்தின் அருளும் வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.